தந்தை மகன் தூயாவின் பேராலே ஆமென். எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே.
இயேசுவே என் ராஜனே, வந்தாய். தேவனே என் தெய்வீகமே, வார்த்தை உலகில் வந்தாய். மன்னாவை உண்டார்கள் மடிந்தார்கள், தண்ணீரை பருகி அவர் தாகம் கொண்டார்.
இயேசுவே, என்னை உண்பவன் வாழ்வடைவான், என்னிடம் வருபவன் தாகம் கொள்ளான் என்று சொன்னதால் நான் வந்தேன்.
நான்
நீர் தந்ததால் வாழ்வை கண்டேன், மகிழ்வடைந்தேன். இயேசுவே ராஜனே, வாழ்வை வழங்க
இயேசுவே என்றார் வந்தார்.
தேவனே என் தெய்வீகமே, வார்த்தை உலகா. தந்தை மகன் தூயாவின் பேராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்க நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். எங்களை தந்தையுடனும் எல்லா மக்களுடனும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரும். பாவிகளை அழைக்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும். எங்களுக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரும். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமென். Let us pray. Grant, we pray, O Lord, that schooled through Lenten observance and nourished by your word through holy restraint, we may be devoted to you with all our heart and be ever united in prayer. Through our Lord Jesus Christ, your Son, who lives and reigns with you in the Holy Spirit, one God forever and ever. Amen. March மாதம் ஆறாம் தேதி புதன்கிழமை இன்றைய கருத்தாக, விண்ணும் மண்ணும் அழிந்தாலும் என் வார்த்தைகள் அழியா. மேலும் திருப்பலி தொலைக்காட்சி நிலையத்திலும் கண்டு ஒப்புடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். முதல் வாசகம் சாந்தி ஃப்ரம் சேலம்.
இணைச்சட்ட நூலிலிருந்து வாசகம். மோசே மக்களை பார்த்து கூறியது: இப்பொழுது இஸ்ரவேலரே கேளுங்கள். நான் உங்களுக்கு கற்றுத்தரும் நியமங்கள் முறைமைகளின்படி ஒழுகுங்கள். அதனால் நீங்கள் வாழ்ந்து உங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கும் நாட்டுக்கு சென்று அதை உரிமையாக்குவீர்கள். அதுவே மக்களினங்கள் முன்னிலையில் உங்கள் ஞானமும் அறிவாற்றலுமாய் விளங்கும். நாம் குரல் எழுப்பும் போதெல்லாம் நம் கடவுளாகிய ஆண்டவர் நம்மோடு உள்ளார். கவனமாயிருங்கள். உங்கள் கண்களால் நீங்கள் கண்ட அனைத்தையும் மறந்து போகாதபடி உங்கள் இதயங்களை காத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி. ஆண்டவரே, நீர் கூறிய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன, நிலை வாழ்வையும் அளிக்கின்றன. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பதாக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே மாட்சி.
இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, திருச்சட்டத்தையோ இறைவாக்குகளையோ நான் அழிக்க வந்தேன் என நீங்கள் எண்ண வேண்டாம். அவற்றை அழிப்பதற்கல்ல, நிறைவேற்றுவதற்கே வந்தேன். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும் முன் திருச்சட்டம் யாவும் நிறைவேறும். அதன் ஒரு சிற்றெழுத்தோ ஒரு புள்ளியோ ஒழியாது என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். எனவே இக்கட்டளைகளில் மிகச் சிறியது ஒன்றையேனும் மீறி அவ்வாறே மக்களுக்கும் கற்பிக்கிறவர் விண்ணரசில் மிகச் சிறியவர் என கருதப்படுவார். இவை அனைத்தையும் கடைபிடித்து கற்பிக்கிறவரோ விண்ணரசில் பெரியவர் என கருதப்படுவார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். I have come not to abolish the law, but to fulfill them. மத்தேயு பதினெட்டு முப்பத்தி மூன்று. திருச்சட்டத்தையோ இறை வாக்குகளையோ அழிப்பதற்கு அல்ல, நிறைவேற்றுவதற்கே வந்தேன். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, God gave them a law because they were His own people and He loved them. அவர்கள் அவருடைய சொந்த மக்களாக இருந்ததாலும் அவர்களை அவர் அன்பு செய்ததாலும் இறைவன் அவர்களுக்கு ஒரு சட்டத்தை கொடுத்தார். நான் உங்கள் கடவுள், நீங்கள் என் மக்கள். இதுதான் கடவுளுடைய அந்த ஒப்பந்தம், the covenant, நான் உங்கள் கடவுள், நீங்கள் என் மக்கள், என்றும் நான் உங்களோடு இருப்பேன். சங்கீதம் நூறுல இருக்கக்கூடிய வரிகளை நாம் அடிக்கடி பாடுவோம். அவர் படைப்புகள் நாம், அவர் பிள்ளைகள் நாம், அவர் மந்தையின் ஆடுகள் நாம். கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் நான்காம் அதிகாரம் நான்கிலிருந்து ஐந்தும், ரோமியருக்கு எழுதிய திருமுகம் ஐந்திலிருந்து பதினெட்டும். God sent his son, born of a woman, born under the law, to redeem those who were under the law. As through one man's disobedience many were made sinners, so through one man's obedience many will be made righteous. காலம் நிறைவேறிய போது திருச்சட்டத்துக்கு உட்பட்டிருந்த நம்மை மீட்டும் தம் பிள்ளைகள் ஆக்குமாறும் கடவுள் தம் மகனை பெண்ணிடம் பிறந்தவராகவும் திருச்சட்டத்திற்கு உட்பட்டவராகவும் அனுப்பினார். சட்டத்திற்கு உட்பட்டிருந்தும் அதை கடைபிடிக்காதவர்களை சட்டத்தின் சாபத்திலிருந்து கிறிஸ்து அடிமையின் வாழ்வை ஏற்று சட்டத்தை நிறைவேற்றி விலை கொடுத்து மீட்டார். இந்த சட்டம், சம்பிரதாயம் இவைகளெல்லாம் யூதர்களுடைய வாழ்க்கையில மிக மிக ஒரு சுமையாக சுமத்தப்பட்ட ஒரு சுமை. ஆகவே நூறு அடி வரைக்கும் நடக்கலாம் ஓய்வு நாள்ல, நூற்றி ஓராவது அடி நடந்தால் பாவம். ஆகவே நடந்தால் குற்றம், அமர்ந்தால் குற்றம், இப்படி பல வகைகளிலே சட்டத்தை கடினமாக்கி இந்த வாழ்வே அவர்களுக்கு ஒரு பெரிய சுமையாக இருந்தது. எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது என்ற ஒரு குழப்பமான சூழ்நிலையை உருவாக்கி வைத்திருந்தார்கள். ஆனால் இயேசு இந்த மனித தன்மையை கொண்டு வர எதெல்லாம் நன்மையானதோ அதை செய்வதற்கு தயங்க வேண்டியதில்லை என்று திருச்சட்டத்தை மீறுவதை போல அவர் மனித தன்மைக்கு முதலிடமும் முக்கியத்துவமும் கொடுத்தார். ஆகவே அவர் மீது ஏகப்பட்ட பொறாமை கண்களும் இந்த அம்பு கணைகளும், இவர் சட்டத்தை மீறுகிறார், ஓய்வு நாள் சட்டத்தை மீறுகிறார், ஓய்வு நாளில் ஒருவனை குணமாக்குதல் கூடாது. இயேசு சொல்வார், இத்தனை ஆண்டுகளாக இந்த மகனை இந்த நோய் பீடித்திருந்ததே, அதிலிருந்து மீட்டு விடுதலையாக்குவது தவறா?
என்று அந்த மனித நேயத்தை முன்வைப்பார். மனித நேயமா மண்ணாங்கட்டியா? சட்டம் எங்களுக்கு வேணும், சட்டத்தை கடைபிடிக்க வேண்டும் என்ற குருட்டு போக்கு. இயேசுவைகளை எல்லாம் சாடுகிறார். தவக்காலத்திலே பல வகையான கோணங்களிலிருந்து நமக்கு நற்செய்தி தரப்படுகிறது. நேற்றைக்கு முன்தினம் ஒரு கடிதம் வந்தது என்று அந்த கடிதத்துக்கு நான் பதில் சொன்னேன். கடவுள் ஏன் இவ்வளவு கோபமாக இருக்க வேண்டும்? இந்த இஸ்ராயல் மக்களுக்கு இன்னும் கோவில் கூட கொடுக்காமல் இருக்கிறார்களே இருக்கிறாரே என்று எனக்கு கேள்வி கேட்டிருந்தார். கடவுள் கோபம் கொள்ள மாட்டார் என்று இல்லை, சினம் கொள்ள தாமதிப்பவர் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. உடனே காட்டாமல் தாமதிக்கின்றார், இன்னும் நேரத்தை கொடுக்கிறார். அந்த நேரத்திலே நான் பயன்படுத்தி கொண்டு என்னை நான் என்னுடைய இரக்கத்தை பெறக்கூடிய வகையில் தகுதியாக்கி கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அவர் சினம் என்னை கொல்லும். சோதோம் கொமோராவாக இருக்கட்டும். ஆனால் அதே சமயத்தில் பாருங்கள், யார் மனம் திரும்புகிறார்களோ அவர்களை மன்னிக்கின்றார். நினிவே நகரம் யோனாஸ் தீர்க்கதரிசியினால் மனம் மாறியது. அந்த மனமாற்றத்தில் இன்னொரு சிறப்பு என்னவென்றால், மனிதர்கள் மட்டுமல்ல, வாழ்ந்த மிருகங்களும் தவம் செய்யக்கூடிய வகையில் பட்டினி கிடந்தன, உபவாசம் இருந்தன. ஆகவே இறைவன் மனம் மாறி அவர்களை தண்டிக்கவில்லை. அதே போன்று நம்மை மீட்க வேண்டும், அதற்காக மீட்பு பிணை. ஒருவரின் குற்றம் எல்லா மனிதனுக்கும் தண்டனை தீர்ப்பாய் அமைந்தது போல, ஒரே ஒருவருடைய ஏற்புடைய செயல் எல்லா மனிதருக்கும் வாழ்வளிக்கும் விடுதலை தீர்ப்பாய் அமைந்தது. மீட்பின் பிணை, த ransom, நமக்கு கொடுத்த விலை இயேசு தன்னுடைய உயிர், தன்னுடைய உயிரை சிலுவையில் இறந்து நம்மை இந்த பாவ தலைகளிலிருந்து மீட்கிறார். இயேசுனுடைய பலி நம்மை மீட்கிறது. God is seen only by those who can see him. All they need is to have the eyes of the Spirit open, but some men have them blurred. கடவுளை காண முடிந்தவர்கள்தான் அவரை காண்பர். ஆவியின் கண்களை திறப்பதே அதற்கு தேவை. ஆனால் சிலருக்கு மங்கலான பார்வை. ஃபாத்திமா காட்சியாகட்டும், லூர்து நகரில் தேவதாய் காட்சி கொடுப்பதாகட்டும், தேவதாய் காட்சி கொடுத்த பொழுது காட்சி பெற்ற சிறுவர்கள்தான் முதலில் அந்த காட்சியை தெளிவாக கண்டார்கள். மற்றவர்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு ஒளி பிரகாசமாக இருக்கிறது என்று சொன்னார்களே தவிர தேவதாயை காணவில்லை. அந்த காட்சி அவர்களுக்கு தெளிவாக இல்லை.
யாருக்கு இந்த காட்சி தெரியும்? யாரால் கடவுளை காண முடியும்? அத்தகைய தகுதி பெற்றவர்கள்தான். அந்த தகுதியை பெறுவதற்கு நாம் நம்மையே தயாரித்துக் கொள்ள வேண்டும். ஆவியின் கண்களை திறப்பதே அதற்கு தேவை. ஆனால் சிலருக்கு மங்கலான பார்வை. ஆவியானவர் நம் கண்களை திறக்கிறார். அதுதான் அகப்பார்வை. சாதாரணமாக நாம் பார்க்கிறோம், இது புறப்பார்வை. அகப்பார்வை அகத்தினால் நாம் இறைவனை காண முடியும், விசுவாசத்தினால். Law is an act of reason, ordering a means to an end, not an act of will. எல்லாம் மிக மிக ஆழமான கருத்துக்கள். சாதாரணமாக புரிந்து கொள்வது என்பது கடினம். இந்த பாட்டு பாடணுமே, ஆதியிலே மொழியுரைத்தாய் அத்தனையும் ஆகியதே, இன்று வீதியிலே மொழியுரைத்தாய் விந்தைகள் பல நிகழ்ந்தனவே. ஆதியிலே மொழியுரைத்தாய், யார் மொழியுரைத்தார்? ஆதியிலே கடவுள் ஒளி உண்டாகுக என்று சொன்னார். ஆதியிலே மொழியுரைத்தாய் அத்தனையும் ஆனதுவே, உடனே ஒளி வந்தது. இன்று வீதியிலே மொழியுரைத்தாய் விந்தைகள் பல நிகழ்ந்தனவே. வீதியிலே வந்து இயேசு கிறிஸ்து தாலித்தா குமி என்று சொன்னார். சிறுமி இறந்தவள் உயிர்த்தாள். கட்டிலை தூக்கி கொண்டு நட என்று சொன்னார், நடந்தார். வீதியிலே மொழியுரைத்தாய் விந்தைகள் பல நிகழ்ந்தனவே. தாமஸ் அக்வினாஸ் என்ன சொல்கிறார்? பகுத்தறிவினால் அல்ல, It's an act of reason, பகுத்தறிவு. ஆனால் அதை செய்ய வேண்டும் என்பது வரக்கூடிய வேலி தாண்டாமல் இருக்க சில வேலிகளை பலப்படுத்துவது சிறந்தது. ஆனால் அனைத்திற்கும் அடிப்படை அது அல்ல. ஆக இறைவன் நம்மை இத்தகைய வகைகளிலே வழிநடத்துகிறார் என்று நாம் கொள்ளலாம். The great commandment of love of God and love of neighbor, which contains all other commandments, remains unaltered and unalterable. மற்ற எல்லா கட்டளைகளையும் தன்னுள் அடக்கிய மிகச்சிறந்த சட்டமான இறையன்பு பிறரன்பு மாற்றமில்லாததாகவும் மாற்ற முடியாததாகவும் உள்ளது. முழந்தாள் இருப்போம், செபிப்போம். Lord, fill me with your grace and help me to be obedient to the Father as you were in this world. Let my obedience bring blessings to the world as your obedience brought salvation and opened the way to eternal life to mankind. ஆண்டவரே, உம் கருணையால் என்னை நிரப்பி நீர் உலகில் உம் தந்தைக்கு கீழ்ப்படிந்தது போல் எம்மையும் நடக்கச் செய்தருளும். உமது கீழ்ப்படிதல் மனுக்குலத்திற்கு நிலை வாழ்வின் வழிகளை திறந்து மீட்பை கொணர்ந்தது போல் என் கீழ்ப்படிதலும் பிறருக்கு ஆசீர்வாதங்களை கொணர்வதாக.
எல்லாம் வல்லவரே, நல்லவரே, உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், நன்றி கூறுகின்றோம், ஆராதிக்கின்றோம். தேவ நீர் எமக்காக பலியாகி எமக்காக உம்முடைய இன்னுயிரை மீட்பின் பிணையாக்கி எம்மை ரட்சித்தீர், மீட்டீர், மறுபடியும் இறைவனுக்கு உகந்த மக்களாக மாற்றினீர். நாங்கள் அவருடைய படைப்புகள், அவர் பிள்ளைகள், அவர் மந்தையின் ஆடுகள், தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம், அரச குருத்துவ திருக்குல கூட்டம் என்ற பெருமையை மறுபடியும் எங்களுக்கு பெற்று தந்தீர். நன்றி ஆண்டவரே. இந்த தவக்காலம் எங்களை இன்னும் உமக்கு அருகில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வகையில் தியாக உள்ளத்தையும் தாராள உள்ளத்தையும் எங்களுக்கு தாரும். உமக்காக வாழ்வதே வாழ்வு என்கின்ற உயரிய நெறியிலே நாங்கள் வாழச் செய்திருளும். அதற்காக வேண்டிய தாராள மனத்தையும் தியாக மனத்தையும் தந்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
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 நற்கருணை மாலை. இது இயேசுவின் உடல், இது இயேசுவின் ரத்தம், இது இயேசுவின் உடல் என்பதால் என் உடலில் வியாதி இல்லை. இது இயேசுவின் ரத்தம் என்பதால் என்னில் சோர்வில்லை. இது இயேசுவின் அடிமனம் என்பதால் என் குறைகளெல்லாம் குணமடைகின்றன. இது இயேசுவின் ஏழ் என்பதால் நான் ஆவியானவரால் இயக்கப்படுகின்றேன். ஆமேன்.
Let us pray. May the heavenly banquet at which we have been fed sanctify us, O Lord, and cleansing us of all errors, make us worthy of your promises from on high. We ask this through Christ our Lord.
ஆமேன்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உம்மை ஆசீர்வதிப்பாராக.
ஆமேன்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
திரு இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாசற்ற திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பேர் கொண்ட சகல புனிதர்களே,
என்னில் சிநேகமாயிரும், என்னில் இரட்சணியமாயிரும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
இயேசு மரி சூசை,
எங்களை இரட்சியும்.
எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே இயேசுக்கே புகழ். Good morning and God bless all of you.